ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். சுதர்சனனுடைய சரித்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு பகுதியை கடந்த பதிவிலே சிந்தித்தோம். அடுத்த பகுதியை இன்றைய தினம் சிந்திக்கலாம். இப்போது சசிகலா என்ன பண்ணுறா, தன்னுடைய தந்தையார் அவருக்கு சுயம்பரம் ஏற்பாடு செய்து விட்டபடியினால என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு அந்தணரை கூவி அழைத்து, சுவாமி என் மீது கருணை காட்டுங்கள், என் தந்தைக்கு தெரியாமல் பரத்வாஜ மகரிஷியுடைய ஆசிரமத்திலே இருக்கக்கூடிய sudarasanan என்கிற ராஜகுமாரனிடத்திலே போய் சொல்லுங்கள், என் திருமணத்தை முன்னிட்டு என் தந்தை சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்திருப்பதாகவும் 56 தேசத்து அரசகுமாரர்களும் சுயம்பரத்துக்கு சதுரங்க சேனைகளோடு வருவார்கள் அப்படின்னும், வனத்திலே வசிக்கும் அவரும் என் சுயம்பரத்துக்கு கட்டாயம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. அவரை நான் காதலிப்பதாகவும் அவரையே என் கணவராக வரிக்க வேண்டும் என்று தேவியே என் கனவிலே கட்டளையிட்டதாகவும், அது தவறினால் நான் விஷத்தை அருந்தியாவது அல்லது நெருப்பிலே விழுந்தாவது இறந்து விடுவேன் அப்படின்னும் போய் சொல்லுங்கள்ன்ட்டு தன்னுடைய விருப்பத்தை ஒரு அந்தணர் மூலமாக தெரிவிக்கிறாள் சசிகலை. அந்த விஷயம் அங்கே போய் சுதர்சனனுக்கு தெரிய வருகிறது. sudarasanan என்ன பண்ணுறார், தன்னுடைய குருவான பரத்வாஜ மகரிஷி இடத்திலே சென்று தேவியுடைய கண்ணோட்டத்தை எடுத்து கூறி அவருடைய அனுமதியையும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு சசிகலையுடைய சுயம்பரத்திற்கு புறப்படுவதற்காக தீர்மானிக்கிறார். ஆனால் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பயம். ஏன்னா ஏற்கனவே இவ்வளவு ஆண்டு காலமாக சுதர்சனனை பாதுகாத்தது அவங்க அம்மா தான். அந்த இடத்துல இப்போ எல்லா ராஜாக்களும் வருவார்கள் அப்படின்னா யுதாஜித்தும் கண்டிப்பாக வராமல் இருப்பானாப்பா, அவன் உன்னை பார்த்தா கொல்லாமல் விட்டுடுவானா, அப்போ உனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யார் உண்டு, நமக்கு எந்த படைபலமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு இந்த சுயம்பரத்திற்கு நீ செல்ல வேண்டாம் அப்படின்னு சுதர்சனனிடத்திலே சொல்லுகிறார்கள். அப்போ sudarasanan சொல்றார், அம்மா நீ பயப்பட வேண்டாம், நடப்பவை நடந்தே தீரும். உலகத்தாயாகிய தேவியுடைய கட்டளையினால்தான் இப்போது நான் சுயம்பரத்திற்கு போக முடிவு செய்திருக்கிறேன். அரச குலத்திலே பிறந்த நீ இதற்கெல்லாம் அஞ்சுவதோ துக்கப்படுவதோ முறையல்ல அப்படின்னு கூறிவிட்டு தன்னுடைய ரதத்திலே ஏறுகிறான். அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறா, அம்பால பிரார்த்தனை செய்து, அப்பா உன்னை அம்பிகை எல்லா இடத்திலிருந்தும் ரட்சிக்கட்டும் அப்படின்னு ஒரு தேவி கவச்சத்தை ரொம்ப அழகாக சொல்லி தன் மகனுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு பாராயணம் பண்ணுறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார் sudarasanan, அவளையும் அவளது தாதியும் ஆசி கூறிய முனிவர்களையும் தன்னோடு அழைத்து கொண்டு ரதத்திலே ஏறி காசி நகரத்துக்கு செல்லுகிறார். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு மனசு வரல பையனை தனியாக அனுப்புறதுக்கு. அதனால் அவங்க அம்மாவையும் கூட்டுக்கிட்டு சுயம்பரம் நடக்கக்கூடிய இடத்திற்கு செல்லலாம் அப்படின்னு முடிவு செய்யப்படுகிறது. sudarasanan தன்னுடைய நகரத்திற்கு வந்திருப்பதை அறிந்த சுபாகு மன்னன் அவனையும் அவன் தாயையும் வரவேற்று உபசரித்து அவர்களுக்கு தங்குவதற்கான ஏற்பாடுகள், அறுசுவை உணவுகள், சேவகர்கள் முதலான வசதிகளை எல்லாம் செய்து கொடுக்கிறார். எல்லோருக்கும் மேம்பட்டவனான யுதாஜித் அவரும் அந்த இடத்துல அவனுடைய பேரனாக சத்ருஜித்தும் அங்கே அந்த இடத்துல வந்துடுறாங்க. எல்லா ராஜாக்களும் வந்துடுறாங்க. மா வீரர்களே, ராஜகன்னியை திருமணம் செய்து கொள்ள வந்திருக்கும் அந்த சுதர்சனை நானே அடிக்கிறேன் அப்படின்னு யுதாஜித்து sudarasanan வந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவர்கிட்ட வீம்பு பேசுகிறார். ஏன்னா அவனுக்கு ரொம்ப நாளாக வன்மம் இல்லையா இவங்க பேரில். அப்போ நீதிமானாக விளங்கக்கூடிய கேரள தேசத்து அரசன் சொல்கிறார், அப்பா இங்கே நடக்க போவது ராஜகன்னிகையை விரும்பி மாலை சூடுவதற்கான இச்சா சுயம்பரம். அப்போ இதில் போருக்கு இடம் கிடையாது. இங்கு வீர சுயம்பரம் நடந்தால் அல்லவோ உங்கள் வல்லமையினாலே இந்த கன்னிகையை நீங்கள் அபகரித்து போகலாம். அதற்கு இடமில்லாத போது இதில் விவாதம் ஏன் அப்படின்னு அவர் சமாதானப்படுத்துகிறார். எல்லாரையுமே சண்டைலாம் போடக்கூடாது, இது வந்து இச்சா சுயம்பரம் தான் அப்படின்னு அவர் சொல்லிடுறார். இருந்தாலும் யுதாஜித்துக்கு பொறுக்க முடியல, எப்படியாவது சண்டை போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். அப்புறம் எல்லாரும் விவாதம் செய்கிறார்கள். விவாதம் செய்த பிறகு சுதர்சனனையே கூட்டு கேட்குறாங்க, அரசகுமாரனே, இந்த சுயம்பரத்திற்கு நீயாக வந்தாயா, இல்லை யாராவது அழைத்ததனால் நீ வந்திருக்கிறாயோ? நீ தனியனாக வேற இருக்கிறாயே, உனக்கு சேனைகளும் அமைச்சர்களும் பரிவாரங்களும் செல்வமும் உதவியாளர்களும் இல்லை. நீ என்ன செய்ய நினைத்திருக்கிறாய்? பலசாலியான உன் தம்பி சத்ருஜித்தே இந்த சசிகலையை மோகித்து அவளை தானே கவர்ந்து கொண்டு போக வந்திருக்கிறான். அவன் பாட்டன் யுதாஜித்தும் அவனுக்கு துணையாக படைபலத்தோடு வந்திருக்கிறான். தன் பேரனிடம் அந்த கன்னிகை சேரும்படி யுதாஜித் செய்வானே தவிர உன்னோடு அந்த கன்னிகை கூடும்படி விடமாட்டான். அவன் எண்ணம் எளிதில் கைகூடும். இப்போ அதற்கு இடையூறு ஏற்பட்டால் நிச்சயமா போர் நடக்குமே. அப்போ உனக்காக போர் செய்வதற்கு யாராவது இருக்கிறார்களா? உதவி செய்பவர்கள் இருக்கிறார்களா? ஒருவரும் கிடையாதே. உன் பலத்தை நம்பி இருப்பதானால் நீ இங்கு இருக்கலாம், இல்லை என்றால் இங்கிருந்து போய்விடுறதாம்ப்பா உனக்கு நல்லது. நீ எதுக்குப்பா தனியாக கஷ்டப்படுறன்னு எல்லாரும் சுதர்சனனிடத்திலே சொல்லுகிறார்கள். அப்போ sudarasanan சொல்றார், நீங்கள் சொல்வது உண்மைதான். நீங்கள் சொல்வதை போல் எனக்கு போர் புரியும் வலிமையோ, சோர்வுற்ற காலத்திலே உதவக்கூடிய சகாய வீரர்களோ, எல்லோரும் என்னை விரும்பி செய்யக்கூடிய பொன் பொருளோ, பகைவர் நுழைய முடியாத கோட்டையோ, பகைத்திறனை கொல்லக்கூடிய சிநேகிதர்களோ, நான்கு வகை சேனைகள், இப்படி எதுவுமே கிடையாது தான். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, சுயம்பரத்தை பற்றி கேள்விப்பட்டு வேடிக்கை பார்க்க வந்திருக்கக்கூடிய ஆட்களில் ஒருத்தனா என்ன நினச்சிக்கோங்களேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் அவர் மறுபடியும் சொல்கிறார், நான் பராசக்தி தேவியுடைய ஆணையினால் தான் இங்கு வந்திருக்கிறேன். அவள் செயல் எதுவோ அதன்படியே எல்லாமே நடக்கிறது. அவள் நினைத்தால் பொருளற்ற ஒருவனை அரசனாக்கவும் முடியும், அதை தடுக்க மும்மூர்த்திகளாலும் கூட முடியாது. அதனால் ஒவ்வொருவருடைய செயலும் தேவியால் நடத்தப்படுகிறது அப்படின்னு தான் கருத வேண்டுமே தவிர அவரவர் செயல் என்று கருதக்கூடாது. இந்த உண்மையை அறிந்தவன் தேவியின் சித்தம் போல எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும் என்று கவலையற்று இருப்பான். மா மன்னர்களே, மகேஸ்வரியான பராசக்தியே எவரிடத்தும் எங்கும் எத்தொழிலும் இருக்கிறாள் என்பதை நான் பார்க்கிறவன். ஆகையால் எனக்கு பகைவர்களும் ஒருவர் கிடையாது. யாராவது என்னை பகைத்தால் அவர்களை தண்டிப்பதற்கு அந்த பரமேஸ்வரியே முன்வருவாள். நான் இங்கே சுயம்பரத்திற்கு வந்திருக்கிறேன் என்றாலும் கன்னிகையை அடைய வேண்டும் என்றோ அடைய வேண்டாம் என்றோ ஒரு முடிவும் நான் செய்யவில்லை. ராஜராஜேஸ்வரியான என் தேவி எதை செய்ய விரும்பினாலும் அதை செய்யட்டும். தேவியின் செயலுக்கு நானோ நீங்களோ சக்தர்களாக இருந்தால் என்ன, அசக்தர்களாக இருந்தால் என்ன, ஒரு பயனும் இல்லை. தேவியின் லீலைகளை கண்டு நான் எப்பொழுதும் மகிழ்கிறவனே தவிர வருந்துவது இல்லை. நான் தேவிக்கு அடிமை. ஆதலின் எனக்கு வெற்றி உண்டானாலும் தோல்வி உண்டானாலும் அதை பற்றி நான் சிறிதும் கவலைப்பட மாட்டேன். அதன் பெருமையோ அவமதிப்போ தேவிக்கே சென்றுவிடும் அப்படின்னு ஒரு பூரண சரணாகதனாக தன்னுடைய கருத்தை sudarasanan எல்லோர் முன்னாடியும் வைக்கிறார். பார்த்ததும் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். ஓ, இந்த அளவுக்கு அம்பிகையுடைய அனுகிரகத்தை அவன் பெற்றிருக்கிறான், சரி அவனும் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்களெல்லாம் மகிழ்ந்து அவரவர் விடத்திற்கு சென்று விடுகிறார்கள். மறுநாள் சுபாக மன்னன் குறிப்பிட்ட சுப முகூர்த்தத்திலே அரசர்களை எல்லாம் அதி விசித்திரமாக இருக்கக்கூடிய அந்த சுயம்பர மண்டபத்திற்கு வர சொல்லி அழைப்பு விடுக்கிறான். மண்டபத்திற்கு அரசர்கள் தமக்குரிய சிறப்புகளோடு அலங்காரம் செய்து கொண்டு வந்தார்கள். சுயம்பர மண்டபத்திலே அவரவருக்குன்னு இருக்கக்கூடிய இடங்களிலே விமானங்களின் கீழ் அப்படியெல்லாம் தேவர்கள் மாதிரி அப்படி செம்முன்னு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது மணமகளாக இருக்கக்கூடிய சசிகலை என்ன பண்ணுறா, மங்கள ஸ்நானம் செய்து வெண்பட்டாடை உடுத்தி அழகான விலை மதிப்பு மிக்க ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கற்பக மலர் மாலையும் அணிந்து மணக்கோலத்தோடு அழகாக விளங்கி கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாட்டமாக இருக்கு. இன்னும் இவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணிட்டு இருக்க நம்ம பொண்ணு பார்த்தா அப்படியே சாட்சாத் மகாலட்சுமி மாதிரி இருக்கா, ஆனால் முகம் ஏன் வாட்டமாக இருக்குன்ட்டு அவங்க அப்பா கேட்குறார். அம்மா, நீ ஏனம்மா வருத்தப்படுகிறாய்? இதோ இந்த மாலையை எடுத்துக்கொள், சுயம்பர மண்டபத்துக்கு போ, உனக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசர்களை எல்லாம் பார், யார் உனக்கு பிடிக்கிறதோ நல்ல அழகானவனாக நல்ல குணமானவனாக எப்படி உனக்கு பிடிக்குமோ அப்படி அவர்களுடைய கழுத்திலே இந்த மாலையை போட்டு நீ கணவனாக வரித்துக்கொள், உன் முகவாட்டத்தை தவிர்த்துக்கொள் அப்படின்னு சொல்கிற. அப்போ தான் சசிகலை ரொம்ப அழகாக சொல்கிறா, தந்தையே, இப்போ நான் இத்தனை பேர் இருக்கக்கூடிய ஒரு ஆடவர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒற்றை பெண்ணாக நான் போவேன். அப்படி போகிற போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, என்னை தன்னுடைய மனைவியாக ஆக்க கொள்ள வேண்டும்னு தானே நினைப்பார்கள். அப்படி பல ஆடவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே ஒரு பெண்ணாக நான் சென்று அவர்கள் அந்த எண்ணத்தோடு என்னை பார்த்தால் என் கற்பு நெறி என்ன ஆவது அப்படின்னு கேட்குறார்.
அவர் அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. அம்மா, இது காலம் காலமாக அரசர்களுடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கமான சம்பிரதாயம் தானம்மா, இதுக்கு ஏம்மா நீ வருத்தப்படுறேன்னு கேட்டாலும் அவ சொல்லிட்டா, நான் சுதர்சனனை தவிர வேறு எந்த ஆடவர்கள் முன்னிலையிலும் நான் சென்று நிற்பதற்கு எனக்கு மனம் வரவில்லை தாயே தந்தையே, அதனால் என்னை இப்படியே விட்டுடுங்க, நான் சுதர்சனனை திருமணம் செய்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள், எனக்கு அவருக்கு மட்டும் என்னை கன்னிகாதானம் செய்து கொடுங்கள், பல ஆடவர்கள் வீற்றிருக்கக்கூடிய அந்த அரங்கத்திற்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டேன். இவங்களுக்கு ரொம்ப பயமாக வேற போயிடுது. ஏன்னா எல்லா அரசர்களும் ரொம்ப பலசாலிகளாக இருக்கிறார்கள். இப்படி போய் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாரையும் வரவழைத்த பிறகு என் பொண்ணு வரலைன்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே போர் மூலமாயிற்று, என்ன செய்வதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு சரின்ட்டு மன்னர் போய் அங்கே இருக்கக்கூடியவர்களிடத்துல நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்கிறார். அப்போ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப எங்களை எல்லாம் அவமானப்படுத்துறதுக்காகவே நீர் சுயம்பரத்தை ஏற்படுத்தி விட்டீரா, இந்த மாதிரி செய்யலாமா, அப்போ உன் பொண்ணுக்கிட்ட நீ முன்னாடியே எல்லா விஷயங்களையும் நீங்கள் கேட்கவில்லையா, கேட்காமல் எதற்காக இப்படி ஒரு சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் வரவழைத்து அவமானப்படுத்துகிறீர்கள், பண்ண போருக்கு தான் நீங்கள் வழிவகுக்கிறீர்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப கோபப்படுகிறார்கள். அவன் மறுபடியும் வந்து மகளிடத்தில் வந்து, அம்மா எல்லாரும் ரொம்ப போர் புரியக்கூடிய சூழ்நிலைக்கு செல்லுகிறார்கள், நீ எப்படியாவது உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள், இங்கே வந்து அங்கு பிடித்தவர்களே நீ திருமணம் செய்து கொள்ளு. மறுபடியும் அவங்க அப்பாவும் அம்மாவும் பொண்ணுக்கிட்ட போய் சொல்கிறாங்க. அவள் மறுபடியும் அதே தான் சொன்னேன், நான் சுதர்சனனை தவிர யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். அப்போ உடனே அவளே ஒரு வழியும் சொல்லிட்டா, சரிங்க தந்தையே, நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ போய் எல்லார் இடத்துலையும் என் மகள் வருவதற்கு தயங்குகிறாள், இன்று ஒரு நாள் மட்டும் அவகாசம் கொடுங்கள், நான் எல்லாரையும் அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி நாளைக்கு நாம் மீண்டும் இதே இடத்துல கூடி சுயம்பரம் செய்து திருமணம் அவளுக்கு யாரை பிடிக்குதோ அவளை திருமணம் செய்து கொள்வதற்கு எப்படியாவது ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லுங்க. அங்கே சொல்லிட்டு இங்கே வந்துட்டு எங்களுக்கு முன்னாடி நாள் இரவே நீங்கள் திருமணத்தை முடித்து விட்டீர்கள், ஆனால் அதுக்கப்புறம் யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு அவளே அதற்கான ஒரு யோசனையும் சொல்லுகிறாள். அப்புறம் மறுபடியும் ராஜா போய் மன்னர்களிடத்துல இவ என்ன சொன்னாலோ அதை அப்படியே சொல்கிறார். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருந்தது. அதனால் என்ன பண்ணுறாங்க, சில ஒற்றர்களை மட்டும் நியமித்து விட்டு அவரவர்கள் தன்னுடைய இடத்துக்கே போயிட்டாங்க. இவங்க என்ன ஏற்பாடு செய்தார்களோ அதே மாதிரி இரவு இந்த சுதர்சனனுக்கும் சசிகலைக்கும் ரொம்ப அழகாக திருமணமானது நடைபெறுகிறது. திருமணம் நடைபெற்ற பிறகு தன்னுடைய மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விதமான சீர்களையும் ரொம்ப குறைவே இல்லாமல் மன்னர் கொடுக்கிறார். மணமகள் மணமகன் ரெண்டு பேருமே தன்னுடைய தாய் தந்தையர்களிடத்திலே ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எல்லா விதமான ஆசிர்வாதங்களும் ரொம்ப அழகாக உனக்கு எல்லா நலன்களும் கிடைக்கட்டும், 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்ட்டு ரெண்டு பேரும் மனசார அவர்களை வாழ்த்துகிறார்கள்.
எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக நடந்து கொண்டிருக்கிற போது ஒற்றர்கள் மூலமாக அந்த விஷயங்களை எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் கேள்விப்பட்டு விடுகிறார்கள். ஆஹா, நாம் என்ன நினச்சோமோ அதுதான் நடந்திருக்கு, இவங்க நம்மளை ஏமாத்திட்டு சுதர்சனனோட இவள் திருமணம் செய்து கொண்டு விட்டாள், இதற்கு அந்த ராஜாவும் துணை போயிட்டார், இப்படித்தான் இந்த கோட்டை வாயில் வழியாகத்தான் இவர்கள் எல்லாம் வெளியே வர வேண்டும், வருகிற வழியிலேயே இவர்களை எல்லாம் ஒழித்து விட்டு நாம் பொண்ணை தூக்கின்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எல்லாம் மிகுந்த கோபத்தோடு ஆவேசத்தோடு கோட்டை வாசலிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். போர் கோலத்தோடு நிற்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நடுக்கம் வந்துடுச்சு தாய் தந்தையருக்கு. அப்பா சுதர்சனா, என்னப்பா இப்படி ஆகிப்போச்சே, நான் சொன்னனே, நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டிங்களா, இப்போ பாரு வெளியில் பெரிய பிரச்சனையாக ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். மறுபடியும் sudarasanan சொல்கிறார், அன்னை அம்பிகையுடைய அனுகிரகம் நமக்கு பூரணமாக இருக்கிறது, அவளுடைய கட்டளையின்படியே இந்த திருமணமும் நடைபெற்றிருக்கிறது, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எங்களை முறையோடு வழி அனுப்புங்கள், நாங்கள் எங்கள் ஆசிரமத்துக்கு சென்று விடுவோம், அம்பிகை இருக்கிற போது நமக்கு ஒரு துன்பமும் நேராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு வெளியில் பார்க்கிற போது எல்லாரும் போருக்கு ரொம்ப தயாராக இருக்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் போர் மூழுகிறது. போர் மூண்ட உடனே தன்னுடைய மாமனார் என்ன பண்ணுறார், அவரும் தன் தரப்பாக தன்னுடைய மாப்பிள்ளையும் பொண்ணையும் காப்பாற்றணுமே அப்படிங்கிறதுக்காக சிறிய படையாக இருந்தாலும் அவரும் போரிலே தன்னுடைய படைகளை எல்லாம் ஈடுபடுகிறார். ரெண்டு பக்கமும் பயங்கரமான போர் நடைபெறுகிறது. அப்போ sudarasanan என்ன பண்ணுறார், தேவியுடைய தியானத்திலேயே இருக்கிறார். அதை கண்டதும் அவர் மாமனார் சுபாகு அவனிடத்திலே விரைந்து சென்று, தேவியுடைய தியானத்தில் இருக்கும் மகாபுருஷனே, இப்போது அதிபயங்கரமான போர் நடக்கிறது, ஆகையால் நீயும் எனக்கு துணையாக எதிரிகளோடு போரிட வர வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார். அப்படி அவர் வேண்டும் போதே சுதர்சனனுக்கு தோன்றாத துணையாக இருக்கக்கூடிய மகாதேவியான பராசக்தி என்ன பண்றா, சிவந்த ஆடை தரித்து திவ்ய ஆபரணங்களும் மந்தார மாலைகளும் அணிந்து பலவிதமான ஆயுதங்களையும் ஏந்தி சிங்க வாகனத்திலே ஏறி வந்து காட்சி கொடுத்தாலாம் தேவி. எப்பேற்பட்ட கருணை பாருங்க. தன் பக்தனை காப்பாத்துறதுக்காக அம்பாலே போர் புரியக்கூடிய இடத்திற்கு வந்துட்டா. அந்த தேவியை பகையரசர்களும் பார்த்து ரொம்பவும் திகைத்து விடுகிறார்கள். இது என்ன அதிசயம், உயிருள்ள அந்த சிங்கத்தின் மீது உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த பெண் யார், அவள் எங்கிருந்து சிங்கத்தை ஓட்டி கொண்டு வந்தால் நமக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தயக்கத்தோடு குழம்புகிறார்கள். அப்போது sudarasanan அந்த தேவியை தரிசித்து விட்டு சுபாகுவை நோக்கி, நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய தேவியை தரிசனம் செய்யுங்கள், எனக்கு அருள் புரிவதற்காகவே மிகுந்த கருணையோடு அந்த தாயார் வந்திருக்கிறாள், நம் பயமெல்லாம் விலகிவிட்டது அப்படின்னு சொல்றான். அவனும் சுபாகுவும் பயமற்றவர்களாக தேவியை பார்த்து கும்பிட்டு ஆனந்த பரவசத்திலே கூத்தாடி நிற்கிறார்கள். அப்போ தேவியுடைய வாகனமாகிய சிங்கமானது என்ன பண்ணுது, அப்படியே ஹும்னு ஒரு பயங்கர கர்ஜனை செய்கிறது. அந்த சப்தத்தை கேட்டு எதிரிகளுடைய யானை கூட்டங்கள் எல்லாம் உயிரிழந்து போயிடுச்சு.
அதுக்கப்புறம் அந்த சிங்கம் என்ன பண்ணுது, ஒரு பெருமூச்சு விடுகிறது. அந்த ஒரு பெருமூச்சே ஒரு பயங்கர சூறை காற்றாகி எதிரிகளுடைய படைகளை எல்லாம் அலைக்கழித்து 8 திக்குகளிலும் தூக்கி வீசுகிறது. அதன் பிறகு sudarasanan தன் சேனாதிபதியை கூப்பிட்டு, என்னை எதிர்க்க வந்த அரசர்களெல்லாம் இப்போது எங்கே இருக்கிறார்கள், பார்த்து வா அப்படின்னு கூறி அனுப்புகிறான். வழியிலே பகையரசர்கள் எல்லாம் ஒரு புறமாக திரண்டு பயந்து நடுங்கி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அந்த யுதாஜித்துக்கு புத்தி வரவே இல்லை. யுதாஜித் என்ன பண்றான், அப்பவும் புத்தி வராமல் மிகவும் ஆத்திரம் கொண்டு, தோழர்களே, ஏதோ ஒரு சிங்கத்தின் மேல் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து ஏன் பயந்து நடுங்குகிறீர்கள்? நாம் அதற்காக மருண்டு சும்மா இருந்தால் ராஜகுமாரியை கைப்பற்றி செல்லும் sudarasanan என்ற பரதேசி பயல் நம்மை மதிப்பான? அவன் அந்த கன்னிகையை கொண்டு போக நாம விடலாமா? எனவே அவனை நாம் முறியடித்து அந்த கன்னிகையை அபகரிப்போம் அப்படின்னு கூறிவிட்டு தன் பேரனான சதுருஜித்தையும் கூட்டிக் கொண்டு போர் வெறியோடு வந்து தன் வில்லை வளைத்து சுதர்சனனை கொல்லுவதற்காக பானங்களை தொடுத்தான். சுதர்சனனும் எதிர்பானங்களை எய்தான். அப்போது மகாதுர்கையான பராசக்தி என்ன பண்றா, மிகுந்த கோப ஆவேசம் கொண்டு பல உருவங்களை எடுத்து யுத்தம் புரிபவள் போல நாடகமாடிவிட்டு முடிவிலே யுதாஜித்தையும் சத்ருஜித்தையும் அம்பாள் கொன்றுவிட்டார். உடனே சுதர்சனனுடைய சேனைகள் எல்லாம் வெற்றி சங்குகளை ஊதி ஜெயமுழக்கங்கள் செய்கிறார்கள். sudarasanan பொருட்டு தனக்கு தக்க தருணத்திலே தரிசனம் தந்து எதிரிகளை அழித்த புவனேஸ்வரியை சுபாகு மன்னனும் வணங்கி வழிபட்டு பலவாறாகவும் துதித்து போற்றுகிறார்கள். புவனேஸ்வரி தேவி அம்மா தாயே ஜெகஜனனின்னு அம்பாளை ஆராதிக்கிறார்கள். புன்னகையோடு சுபாகுவை நோக்கி, நல்ல ஒழுக்க சீலனே, உனக்கு வேண்டிய வரங்களை கேள் அப்படின்னு அம்பாள் சொல்றார். அப்ப சொல்றார், உன்னுடைய தரிசனம் ஒன்றே என்றும் நீங்காத நிலையான அனுபவமாக இருக்கிறது தாயே. என்றுமே உன் மீது பக்தியுடையவனாக நான் இருக்க வேண்டும். இந்த வரத்தை நீ கொடுப்பது உண்மையானால் நீ என் அரண்மனையில எப்போதும் எழுந்தருளி துர்காதேவி அப்படிங்கிற திருநாமத்தோட விளங்க வேண்டும். நான் இந்த நகரத்துக்கு அரசனாக இருப்பதனால என் ராஜ்யத்திலே சத்துரு பயம் இல்லாமல் உன்னால் காக்கப்பட்டு சகல சம்பத்துகளோடும் வாழ வேண்டும். இந்த காசிமா நகரம் எவ்வளவு காலம் அழியாமல் இருக்கிறதோ அவ்வளவு காலம் வரை நீயே காசி நகரத்தை காக்கும் தெய்வமாக இருந்து எங்களையெல்லாம் ரட்சிக்க வேண்டும்னு அவன் வேண்டான். அப்ப அம்பாள் அவன் வேண்டிய வரங்களையெல்லாம் வழங்கி அருளி, அன்பனே, இந்த பூமி எவ்வளவு காலம் இருக்கமோ அவ்வளவு காலம் வரை முக்தி நகரமான காசியிலே யாம் வாசம் செய்வேன் அப்படின்னு ஒரு அழகான வரத்தை கொடுத்து, அதன் பிறகு sudarasanan தேவியை வணங்கி பலவாறாகவும் துதித்துவிட்டு, தேவி, உன் சக்தியால் தானம்மா நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், விளையாடுகிறோம், இருக்கிறோம், போகிறோம். உனக்கு நான் செய்ய வேண்டிய தொண்டு என்ன, அதை சொல்ல வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். அப்போ தேவி அவனை நோக்கி சொல்றா, நீ அயோத்தி மாநகருக்கு சென்று ராஜநீதியை செவ்வனே செய்து வருவாயாக. எப்போதும் என்னை மறவாமல் தியானித்து நாள்தோறும் பூஷித்து வந்தால் நான் உன் ராஜ்யத்திற்கான நன்மைகளை செய்கிறேன். எனக்கு விசேஷமாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பக்ஷ அஷ்டமியிலும் நவமியிலும் சதுர்த்தசியிலும் பூஜைகளை எல்லாம் செய்து என் பூஜையை கிரமமாக செய்து வா. சரத் ருதுவிலே வருகிற நவராத்திரியிலும் சைத்திரம், ஆஷாடம், ஆஸ்வீஜம், மாகம் என்ற மாதங்களிலும் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சதுர்த்தசி ஆகிய தினங்களிலும் எனது பூஜையை என் பக்தர்கள் முறைப்படி செய்யும்படி விதிப்பாயாக அப்படின்னு கூறிவிட்டு தேவி அங்கிருந்து மறைந்தாள். உடனே எதிரிகளிலே எஞ்சி இருந்த அரசர்கள் எல்லாம் சுதர்சனனை சூழ்ந்து கொண்டு தேவேந்திரனை தேவர்கள் வணங்குவது போல வணங்குகிறார்கள். பிறகு அவர்கள் எல்லோரும் சுதர்சனை நோக்கி, நீயே எங்களது தலைவன், ரக்ஷகன், நாங்கள் யாவரும் உன்னை அடிமைகளாக வேண்டியவர்கள். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கையும் வழங்கக்கூடிய ஆதிசக்தியே உன் முன்பு தோன்றி காட்சி அளித்திருக்கிறாள். அவளை நீயும் தரிசித்ததோடு இல்லாமல் எங்களையும் தரிசிக்க வைத்தாய். நீயே பக்தியினில் சிறந்தவன், நாங்களோ பொன்னிலும் பெண்ணிலும் பிள்ளைகளிலும் ஆசை வைத்தவர்களாக சம்சார கடலிலே மூழ்கி கிடக்கிறோம். சர்வஜனே, நீ அறியாதது ஒன்றும் இல்லை. எனவே இந்த சக்தியானவள் எங்கிருந்து வந்தவள், அவளது மகிமைகள் என்ன என்பதையெல்லாம் எங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு அவர்களெல்லாம் கேட்க, தேவியுடைய மாண்புகளை எல்லாம் தனக்கு தெரிந்தவரை sudarasanan அவர்களுக்கெல்லாம் விளக்குகிறார். பிறகு அவர்கள் தத்தமது இருப்பிடங்களுக்கு செல்லுகிறார்கள். சுபாகு மன்னன் தன் காசி நகரத்தை அடைந்தான். sudarasanan தன் மனைவி சசிகலையோடும் தன் தாய் மனோரமையோடும் புறப்பட்டு தன் தந்தை வழியாக தனக்கு உரிமையான அயோத்திமா நகரத்துக்கு செல்லுகிறார். கொடும் கோளர்களான அவனது தம்பி சத்ருஜித்துவின் பாட்டனான யுதாஜித்தையும் அவன் யுத்தத்தில் வென்று ஒழித்து விட்டு இறங்குவதை அறிந்ததும் நகர மாந்தர்களும் அமைச்சர்களும் ஆனந்த பரவசம் அடைந்து பூரண கும்ப முதலானவற்றோடு அவர்களை எல்லாம் வரவேற்கிறார்கள். அவள் மதுர மொழிகள் கூறி கொலு மண்டபத்திற்கு சென்று கட்டியக்காரர்கள் புகழ்ந்து பாட மங்கள பெண்கள் ஆலத்தி சுற்றி மலர் மாறி பொழிய ரொம்ப அற்புதமாக sudarasanan தன்னுடைய மனைவியோடு அங்கு ராஜ பட்டாபிஷேகம் செய்து கொண்டு மன்னராக தன்னுடைய பல ஆண்டுகள் கழித்து அவர் அந்த அயோத்திமா தேசத்துக்கு அவர் மறுபடியும் ராஜனாக ஆனார். இதெல்லாம் எதனோட மகிமை? அது அம்பிகையுடைய மந்திரம்தான்னு கூட தெரியாமல் அவன் சொன்ன அந்த அம்பாளுடைய அக்ஷரத்துடைய மகிமை. அப்போ தேவியுடைய மந்திரம்தான் அதெல்லாம் தெரியாது. ஆனால் பூர்வ ஜென்ம புண்ணியம், அம்பிகையுடைய பூர்ண அனுகிரகம் இருந்தபடியினாலே அதை ஜபித்ததன் பலனாக அனைத்தையும் இழந்தவர் மறுபடியும் அம்பிகையுடைய அனுகிரகத்தோடு மீண்டும் ஒரு ராஜாவாக ஆனார். ஆனால் இதை சொன்னாங்கிறதுக்காக அம்பாள் எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக தன் பக்தனுக்காக வந்து போரிட்டு எதிரிகளை எல்லாம் சம்ஹாரம் செய்தால்னா அவளை மாதிரி ஒரு கருணையான தெய்வம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அதுதான் தேவியுடைய பெருமை ரொம்ப உயர்ந்தது. அந்த சரித்திரத்தை இன்றைய தினம் நாம் தேவி பாகவதத்துடைய அடுத்த பகுதியாக சிந்தித்தோம். மேலும் அடுத்தடுத்து பல பகுதிகளை சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.